நேற்று எப்படி எங்கே ஒரு மூலையில் பிறந்து இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழா, அந்த பிறந்த நாள் விழாவை அவருடைய பேரனை அழைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர்களும் சென்னையில் வைத்து ஒரு மாபெரும் சமத்துவ விழா. இன்று எங்கே ஒரு குடிசையில் பிறந்த எங்கே ஒரு குடிசையில் பிறந்த ஒரு சாதாரண தொண்டனை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராக ஆக்கினார். அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் மாவட்டத்திலேயே பின்தங்கிய தொகுதியாக இருந்த செய்யூர் தொகுதிக்கு நம்ம வீட்டு பிள்ளைகள் படிக்க கொடுப்பதற்காக ஒரு கலை கல்லூரியை அறிவித்த மாண்புமிகு அமைச்சரை அழைத்திருக்கிறார். ஆகையால் இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம். இந்த கூட்டத்தில் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தலைமை கழகத்துடைய பேச்சாளர் அருமை சகோதரி சூரியமகள் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களே, மாநில இளைஞரணியுடைய துணை அமைப்பாளர் அருமை நண்பர் abdulmalik உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை ஒரு தந்தையாக இருந்து, ஒரு அண்ணனாக இருந்து, நம்ம வீட்டு சகோதரனாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்றென்றும் நீடோடி வாழ வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.